ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். இறைவன் தந்த கொடை, அற்புதமான நாள். அதனுடைய அந்த பதிவினுடைய தொடர்ச்சி. உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் மாதத்தில் சூரிய பகவானுக்கு உகந்த சூரிய பகவான் உதித்த பிறந்த திதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரத சப்தமி திதியில் வழிபட்டு நம்முடைய பூர்வ கர்மாவை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக நம்முடைய முன்னோர்கள் இந்த நாளை குறிப்பிட்டு சொல்றாங்க. அதுவும் இந்த வருஷம் மிக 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 அற்புதமான ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாளை வந்து பார்க்குறோம். காரணம் என்னன்னா, நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அதீதமான பலத்தை கொண்டவர்கள் வந்து ராகு கேதுக்கள். அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து எல்லா கிரகங்களும் போகுது. ராகு வந்து போகக்காரகன், அனைத்து வகை போகங்களையும் நமக்கு பேராசையை தூண்டி அனுபவிக்க வைக்கக்கூடிய நிலையை தரவர். அந்த அனுபவிக்கிறது அப்படிங்கிறது வந்து நேர்மையான முறையில் இல்லாமல் அதை மறைமுகமாக எந்த நிலையாவது எந்த நிலையிலாவது செயல்பட்டு நாம் வந்து அதை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறைமுகமாக நம்மளை வந்து நம்முடைய கர்மாவை வளர்க்கக்கூடியவராக, தீய கர்மாவை செய்வதற்கு நம்மை தூண்டக்கூடிய கிரகமாக அந்த ராகுவை வந்து பார்க்கிறோம். பெரும்பாலும் ராகு தரது வந்து அபிரிதமாக இருக்கும், வாரி வழங்கிடுவார். அந்த வாரி வழங்கின அந்த ஒரு நிலையிலேயே நம்முடைய புத்தியை, நம்முடைய சிந்தனையை, நம்முடைய போக்கை எல்லாத்தையும் மடைமாற்றம் செய்து நம்மை நம்மை நிலை தடுமாற வைத்து சண்டாளனாக, தீயவனாக, இந்த சமுதாயம் மட்டும் இல்லை, நம்முடைய உறவுகள் மட்டும் கிடையாது, நம்மை நாமே வெறுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பாதகமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய செய்வ செய்வதற்கு நம்மை தயார்படுத்தி அதை செய்ய வைக்கிறது வந்து ராகு. அதே ராகு பகவான் வந்து நல்ல காரியங்களையும் செய்ய வைப்பார். எதாக இருந்தாலும் நம்முடைய முற்பிறவியின், நம்முடைய மூதாதையரின், நம்முடைய பாட்டன் வழி கர்மாவை குறிப்பிடக்கூடியவர் வந்து ராகு கேதுக்கள். இவங்க தான் மறைமுகமாக இருந்து நம்மளை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து செயல்படுத்தி மேன்மையடைய செய்கிறதோ அல்லது வந்து நம்மை தாழ்ந்த ஒரு நிலைக்கு கொண்டு போறதோ இவங்களுடைய கையில இருக்கு. இவங்க வந்து முழுமையா உறவுகளை, உயிரை, உணர்வுகளை மதிக்கவே மாட்டாங்க. அது எல்லாத்தையும் அழிச்சிடுவாங்க. மயக்கத்தையும் போக பாக்கியங்களையும் இன்பங்களையும் பொன்பொருள் சேர்க்கைக்காக எந்த நிலைக்கும் நம்மை வந்து கொண்டு போகக்கூடியவங்க வந்து இவங்க தான். அதனாலதான் வந்து இவர்கள் வந்து தரக்கூடிய மேன்மையை கூட நாம வந்து தனியா இருந்துதான் அனுபவிக்கணும். நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட சொல்ல முடியாது. சட்டத்திற்கு மீறிய செயலாக, தர்மத்திற்கு மீறிய செயலாக, நியாயத்திற்கு மீறிய செயலாக, மனசாட்சிக்கு மீறிய செயலாக, ஒரு ஆன்ம சக்திக்கு மீறிய செயலாக, மனித குணத்திற்கு மீறிய செயலாக எல்லா விதத்திலையும் வந்து இவங்க வந்து வேறுபட்டு தான் இருப்பாங்க. மனித தன்மையே இல்லாத செயல்பாடுகளை செய்ய வைப்பாங்க. அதனாலதான் இவ்வளவு தூரத்துக்கு வந்து இந்த பதிவை வந்து பெருசா போய்கிட்டே இருக்குது, போய்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவ்வளவு தூரத்துக்கு வந்து ராகு கேதுக்கள் இருக்குது. அவங்கள பார்த்தா நம்ம வந்து மிரண்டுடணும் அவருடைய செயல்கள்லாம். அதை இப்ப குறுகிய காலத்துல வந்து நடக்கக்கூடிய நாட்டு நடப்பெல்லாம் வந்து நீங்க வந்து ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பேற்பட்டவர்களுடைய நிலை வந்து இன்னும் அதிகமாகுது. அவங்களுடைய வேலை வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகுது. ஏன்? எல்லா கிரகங்களும் அவங்கள்ட்ட போய் சிக்கிக்கிறாங்க. இப்ப சூரியன் அப்படிங்கிறவரே வந்து அவங்கள்ட்ட போய் சிக்கிக்கிறாங்க. அதனாலதான் வந்து சூரிய சந்திரர்களை கிரகணம் செய்யக்கூடியவர்கள், மறைக்கக்கூடியவர்கள். சூரியனை வந்து மறைக்கிறவங்க, சூரியனுடைய ஒளியவே வந்து நம்மளுக்கு கிடைக்காம மறைக்கிறவங்க, சந்திரனுடைய ஒளியவே கிடைக்காம நம்மளுக்கு மறைக்கிறவங்க. ராகு கேதுவுடன் நெருங்கி இணைபவர்கள் வந்து கிரகணப்படுவார்கள், மறைந்து போவாங்க. இருக்கிறதே வந்து அவருடைய நிலையை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தாழ்த்திடுவாங்க. ஒரு நிமிஷம் வந்து மறைஞ்சு போயிடும். அதுவும் பகலெல்லாம் சூரிய கிரகணம் ஒவ்வொரு நேரத்தில் வரும்போது முழுமையா இருளாயிடும். முழு சூரிய கிரகணம் வரும்போது சூரிய ஒளியே பூமிக்கு கிடைக்காம அந்த ஒரு சில நிமிடங்கள் இருட்டா போயிடும். அதனாலதான் அதே மாதிரி கிரகண காலங்கள்ல வந்து கர்ப்பிணி பெண்கள்லாம் வெளியே வரக்கூடாது, நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லாமே வந்து நெகட்டிவாக இருக்கும், உயிர்த்தன்மை அழிஞ்சிடும். நெகட்டிவா இருக்குன்னா என்னன்னா உயிர்த்தன்மை அழிஞ்சிடும். ஒரு உணவு சாப்பிட்றோம், அதனாலதான் சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் கிரகணத்து நேரத்தில் அப்படின்னா அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய உயிர் சத்து, அந்த விட்டமின் தானே உயிர் சத்துன்னு சொல்றோம், அந்த விட்டமின்ஸ் வந்து இல்லாம போயிடும், அழிஞ்சிடும். அழிஞ்சா கூட பரவாயில்ல, அது வந்து எதிர்பரமான ஒரு தீமையை செய்யக்கூடிய அளவிலே வந்து இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒத்துக்காது, டைஜின் ஆகாது, அதனால வந்து ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறதால தான் வந்து அதெல்லாம் சொல்றாங்க.
அப்ப இதே போல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ரத சப்தமி நாள்ல வந்து நம்ம சூரிய பகவானை வந்து வணங்குறதன் மூலமா சூரிய பகவானும் தன்னுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள்வதற்கும் நம்முள் இருக்கும் சூரியன் நம்முடைய உயிர் சக்தி இன்னும் விரிவடைஞ்சி ஒளி மிகுந்ததாகவும் மாறும். நாம் கிரகணிக்கப்படுகிறோம், நாம் மறைக்கப்படுகிறோம். ராகு கேதுக்களால் நாம் நம்முள் இருக்கக்கூடிய உயிரை, அந்த உயிரை தான் வந்து சூரியனா சொல்றோம், தடுமாற்றம் செய்ய வைக்கிறது, பேதலிக்க வைக்கிறது, சித்தம் கலங்க செய்கிறது. நாம என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து தெரியாம நம்மளை வந்து செயல்பட வைக்குது. தன்னிலை மறந்த ஒரு நிலையை நமக்கு தருது. இதிலிருந்து சிறிது தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வழிமுறையா ஒரு வழிபாட்டு முறையை இந்த ரதசப்தமி நாளில் வந்து செய்யறது வந்து சிறப்பு. உன்னதமான பிரம்மச்சாரியாக வாழ்ந்த பீஷ்மர், பீஷ்மருக்கான ஒரு விஷயத்தை கூட வந்து இதை சிறப்பிச்சு சொல்றேன். பீஷ்மர் இந்த ரதசப்தமி நாளில் இத இந்த வழிபாடு முறையை மேற்கொண்டுதான் மறுநாள் வந்து அவர் வந்து உயிர் நீத்தார். அவர் அவர் வந்து விரும்பிய நேரத்தில் விரும்பிய நாளில் தன்னுடைய உயிரை இந்த உடலிலிருந்து பிரித்து எடுப்பதற்கான வரத்தை பெற்றவர். அதனால்தான் உத்தராயண காலத்துல வந்து தன்னுடைய உயிர் பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அம்பு படுக்கையில் படுத்தார். அந்த காலத்துல வந்து இந்த ரதசப்தமி வழிபாடை வந்து செஞ்சு அவருடைய மோட்சத்தை அடைஞ்சார். அதனாலதான் இந்த ரதசப்தமிக்கு மறுநாள் வந்து பீமாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மருக்கு ஒரு தர்ப்பணத்தை தரக்கூடிய நாளாகவும் இது இருக்குது. என்ன பிரம்மச்சாரி இல்லையா பீஷ்மர்? அதனால இந்த உலகத்தில் இந்த பீமாஷ்டமி நாளில் தரக்கூடிய தர்ப்பணங்கள் அனைத்தும் பீஷ்மரை சேரும் அப்படின்லாம் வந்து நிறையா வந்து புராண இதிகாசங்கள்ல வந்து சொல்றாங்க. பாரதத்தில் வந்து அது இந்த ரத சப்தமி வழிபாடு முறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்துட்டு சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.